அது வந்து ரஜினிக்காக உருவாக்கப்பட்ட கதை இது. அதில் ரஜினி பிறகு அந்த கதை அப்படியே இருந்தது. என்ன பண்ண போகிறார் தேசிங்கன்னு பார்த்தா அந்த மேக்கிங்னு சொல்கிறோமா, அந்த மேக்கிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. அதனால் எல்லாருக்குமே வந்து அவருடைய அடுத்த படம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுல இந்த படத்தை முதல்ல எடுக்க இருந்தது யாருக்கு தெரியுமா? ஏஜிஎஸ்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
நம்ம ஏற்கனவே சிம்பு ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு படத்தில் நடிக்கிறாரு. வரலாற்று சிறப்புங்கிறத விட வரலாற்று பின்னணி கொண்ட கதையில் நடிக்கிறாரு.
ஆமாம்
பெரிய பட்ஜெட்டு, கமல் தயாரிக்க போகிறாரு, அதை இயக்குபவர் தேசிங்கு பெரியசாமின்னு நம்ம விரிவாக ஒரு வீடியோ பேசணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ப்ராஜெக்ட் என்ன ஆச்சு, அது அதை பற்றி எந்த தகவலுமே இல்லை.
ஆக்சுவலாக அந்த செய்தியை முதல் முதல்ல வெளியிட்டது நம்ம தான். அதை நம்ம தான் நம்ம சேனலில் தான் எக்ஸ்க்ளூசிவாக சொன்னோம். அப்போது அது வந்து ரஜினிக்காக உருவாக்கப்பட்ட கதை இது. அதில் ரஜினி வந்து நடிக்காமல் அதை தவிர்த்துட்டார். ஏன்னா பட்ஜெட் ஒரு பக்கம், அதே போல் அந்த காட்சிகள் வந்து கொஞ்சம் கடுமையான வேலை அந்த மாதிரியான காட்சிகள் இது. அதனால் இப்போ அப்போ இருக்கிற அந்த உடல்நிலைக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தவிர்த்துட்டார். அதன் பிறகு அந்த கதை அப்படியே இருந்தது. என்ன பண்ண போகிறார் தேசிங்கன்னு பார்த்தா திடீர்னு வந்து கமல் தயாரிப்பில் சிம்பு அதே கதையில் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அந்த டைரக்டர்கிட்ட கூப்பிட்டு நான் பேசினேன். அப்போது ஆமாம் சார், அதே கதை தான், சிம்பு தான் நடிக்கிறாரு, தலைவருக்கு என்ன பட்ஜெட்டோ அதே பட்ஜெட்டில் தான் அந்த படத்தை சிம்பு வச்சு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னார். அது ஒரு பெரிய எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தான் அது. அப்போது எல்லாருமே ஆச்சரியப்பட்ட பட்டாங்க. இந்த பட்ஜெட்டில் சிம்புவுக்கு வந்து நாற்பத்தெட்டாவது படம்னா உண்மையிலேயே அது ஒரு பெரிய அவருக்கு அடுத்த ஸ்டெப் தானே அது. அதனால் எல்லாருமே அப்படி தான் அதை பார்த்தாங்க. படப்பிடிப்பு விரைவில் ஆரம்பிக்கும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்னாங்க. எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் வந்து இந்த இந்த முன் தயாரிப்பு வேலைகள், ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இல்லை, இதையெல்லாம் வந்து அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிப்ரவரி மாதம் ஷூட்டிங் போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிப்ரவரி மாதம் முடியல, அது அப்படியே தள்ளி போச்சு. ஜூன் மாதம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் கண்டிப்பாக படப்பிடிப்பு தொடங்கிடும், வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. கமல் சார் எல்லாமே கேட்டார், அவருக்கு வந்து எல்லாமே அப்டேட் பண்ணிட்டேன், அவரும் வந்து அதில் ஆர்வமாக இருக்கார். அப்படி தான் வந்து அந்த டைரக்டர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ நம்ம தொடர்ச்சி அதை ஃபாலோ பண்ணி தான் வந்தோம். கடைசியாக வந்து நான் இந்த சிம்புவோட அவரோட உதவியாளர்கள் அவங்கள கேட்கும்போது வந்து சார் நிச்சயமாக படம் வருது சார், சிம்பு சார் வந்து கன்ஃபார்மாக இருக்கார் அப்படின்னு தான் அவங்களும் சொன்னாங்க. இப்போ ஒரு அண்மையில் வந்து ஒரு எதேச்சியாக தான் வந்து அந்த இயக்குனர்கிட்ட நான் பேசினேன். அவருக்கு ஒரு செய்தி அனுப்பியிருந்தேன், படம் என்ன இப்போ கண்டிஷனில் இருக்குன்னு. அவர் உடனே வந்து அவர் தகவல் வந்து சொன்னார், சார் படம் ட்ராப் சார், அது இப்போ நிறைய பிரச்சனைகள், ஒரு பக்கம் பட்ஜெட்டு இதெல்லாம் நிறைய வந்தது, அதனால் வந்து அந்த படம் ட்ராப்பு, நான் வேறு படத்துக்கு வந்து கதை எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக போச்சு. ஏன்னா அது ரஜினி நடிக்க வேண்டிய கதை, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னொன்று தேசிங் பெரியசாமி வந்து அந்த படம் கண்ணு கண்ணு கொள்ளையடித்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். அந்த லைனை வந்து யாருமே திங்க் பண்ணல. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு களம் இருக்குது, அதில் இது மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதே யாரும் யோசிக்காத சூழல் அப்படி ஒரு படம் பண்ணார். அதையும் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தார். காட்சிகள், அந்த மேக்கிங்னு சொல்கிற மாதிரி அந்த மேக்கிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. அதனால் எல்லாருக்குமே வந்து அவருடைய அடுத்த படம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுல கவனமாக இருந்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க. ரஜினி சாரே என்னென்னா இந்த கதை அந்த அந்த படத்தை எடுத்த விதம் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தான் முதல் ஆமாம் முதல் கால் ஃபஸ்ட்டு கால் பண்ணி அவர் பேசுகிறாரு.
கூப்பிட்டு பேசினார்ல உடனே.
அப்போவே வந்து எனக்கும் ஏதாவது கதை இருந்தால் சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு இந்த இந்த அந்த மேக்கிங் ஸ்டைல் வந்து பிடிச்சிருச்சு. அதனால் இந்த படத்தை வந்து நிறைய எதிர்பார்த்தாங்க. அது பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சது, கடைசியில் வந்து அந்த படம் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு.
இதில் ஒரு கவலையான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுக்குற ஒரு இயக்குனர், ஒரு புதிய இயக்குனர், இன்னொரு படம் கொடுக்குறோம், இன்னொரு படம் தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு அவரோட லைஃபே ஒரு மூணு வருஷம் அப்படியே நிப்பாட்டி வச்சது மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், மூன்று மூன்று நெடிய ஆண்டுகள் அவர் இந்த மூணு வருஷமாக வந்து அந்த இந்த ப்ராஜெக்டை பற்றி மட்டுமே தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்கார். இது வேறு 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 கதைகள் வேறு எது எதை பற்றி யோசிக்காமல் இந்த படம் சரி தலைவர் பண்ணலன்னா என்ன, சிம்பு வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே ஃபுல் எஃபோர்ட்டை வந்து அவர் போட்டார். ஆனால் அந்த மூன்று ஆண்டுகள் வந்து அவருக்கு வீணாக போச்சு. இப்போ இப்போ வந்து அடுத்த கதையை வந்து உருவாக்கிட்டு இருக்கார், வேறு ஒரு கதை, ஒரு ஆல்டர்னேட்டிவ், இந்த கதை இல்லைன்னா இந்த கதை அப்படின்னு ஆல்டர்னேட்டிவ் வேணும் இல்லை. அதனால் இந்த கதையை அப்படியே வச்சுட்டு இன்னும் ஒரு கதையை புதுசாக உருவாக்கிட்டு இருக்காரு. விரைவில் அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம நீங்கள் சொன்ன அந்த படம், இப்போ சிம்புவோட படம் இருக்குல்ல, தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில், அது வந்து அவரே தயாரிக்கிறதா ஒரு முடிவு எடுத்தார். சிம்பு ஒரு துபாய் தொழிலதிபரோடு இணைந்து செய்யலான்ட்டு ஒரு முடிவு எடுத்தார்னு ஒரு தகவல் வந்தது.
ஆ ஆமாம் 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 அதான் பல செய்திகள் வந்தது, அது கடைசியில் எதுவும் கை கூடாமல் போயிடுச்சு. அதனால தான் அதை விட்டுட்டாங்க. இப்போ சிம்புவே பார்த்தீங்கன்னா இந்த கதையில், அதாவது இந்த படத்தை முதல்ல எடுக்கிறது யாருக்கு தெரியுமா? ஏஜிஎஸ். அதாவது ஏஜிஎஸ்க்கு ரஜினி சார் ஒரு கால் ஷீட் கொடுத்துருந்தார். இந்த கதை ஓகே பண்ணி ஓகே ரைட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டார் ஏஜிஎஸ்க்கு. அவங்களும் இந்த படத்தை தயாரிக்கிறதுல மு மும்முரமாக இறங்கினாங்க. அப்புறம் தான் இந்த பட்ஜெட்டு, அப்புறம் இந்த ஃப்ளாஷ்பேக் சீன்ஸு இதெல்லாம் வந்தது, சரியாக வரல.
ஸோ அந்த படம் அங்கே கைவிட்டு போச்சு. அதுதான் இங்கே வந்து ராஜ்கமலில் சிம்பு நடிக்கிறதா வந்தது இல்லையா? இப்போ இந்த படமும் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஆனால் சிம்பு என்ன பண்ணுறாருன்னா ஏஜிஎஸ்க்கு ஒரு படம் நடிக்கிறார் இப்போ. அவங்க ப ஆ நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு வந்து திரும்ப அந்த நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு.
தனியாக நடிச்சு கொடுக்குறாரு இப்போ. இப்போ தக் லைஃப் வந்து டோட்டலாக முடிஞ்சிட்டுல, அதனால இப்போ அடுத்த படங்கிறது இந்த ஏஜிஎஸ் படம் தான்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ வந்து இன்னொரு விஷயங்கள் என்னென்னா, இந்தியன் த்ரீ வந்து வெளிவர போகிறதா சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது எந்த அளவுக்கு அது சாத்தியமான விஷயமா இருக்கு?
அது இந்தியன் டூ வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு, கடந்த ஜூன் மாதத்தில் ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப மோசமான ஒரு ரிசல்ட் தான் அந்த படத்துக்கு கிடச்சிது. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா வரலாற்றில் அந்த மாதிரி ட்ரோல் மெட்டீரியல் ஆன படம் எதுவுமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு, அதாவது கமல் கேரியரில் சொல்கிறேன், அந்த அளவுக்கு வந்து அது மோசமான பாதிப்பு வந்தது. அது வந்து அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு மிகப்பெரிய சுமையாக மாறி போச்சு அந்த படம். அதனால் அந்த படத்தை பெரிய விலைக்கு நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றுருந்தாங்க. ஓடிடி ப்ரைஸ் வந்து பெருசாக இருந்தது. அந்த இப்போ தேட்டரில் படம் சரியாக போகல, ரொம்ப ஓட்டுறாங்க அப்படின்னு உடனே நெட்ஃப்ளிக்ஸ்காரன் வந்து அரண்டு போயிட்டான், என்னடா இது இவ்வளோ விலை கொடுத்து வாங்கின படம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ அவனுக்கு இந்த இந்தியன் த்ரீ இருக்குல்ல, இந்த இந்தியன் த்ரீயும் கொடுத்து ஈடு கட்டினா மட்டும்தான் அவனுக்கு அவ்வளோ பெரிய தொகையை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடுச்சு. அதனால் இந்த இந்தியன் த்ரீயும் அவங்க அவங்க வந்து கொடுத்துட்டாங்க நெட்ஃப்ளிக்ஸுக்கு. இப்போ என்னென்னா, இந்த படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணணும்னா திரும்ப சில காட்சிகள் படமாக்க வேண்டியிருக்கு. அப்படி படமாக்குறேன்னு இறங்குனா எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் லைக்காவுக்கு இருக்குது.
இல்லை, இந்தியன் த்ரீக்கு ம் ம் இன்னும் கொஞ்சம் இருக்குது காட்சிகள்.
இந்தியன் த்ரீ இந்தியன் த்ரீயே முழுமையாக முடிக்கணும்னா இன்னும் கா காட்சிகள் இருக்குது, இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு.
ம்
பட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீ அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாங்கன்னா இருக்கிறத அப்படியே வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றுருவோம்.
ம்
அவங்க எப் அவங்க வந்து அவன் ரிலீஸ் பண்ணிக்கிட்டான், எப்போ வேணால் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க.
இப்போ தேட்டருக்கு வராது இது.
தேட்டர் வராது. அதாவது நடுவில் வந்து என்ன பேச்சு வந்ததுன்னா, படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் காட்சி எடுக்க வேண்டியிருக்கு, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைந்த செலவில் அந்த காட்சிகளை எடுத்து படத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணி தேட்டர்லேயே விடலாம் அப்படின்னு நடுவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் லைக்கா வந்து அதில் உறுதியாக இருக்காங்க, வேண்டவே வேண்டாம், அந்த படத்தை நீங்கள் தேட்டருக்கு கொண்டு வர வேணாம், டைரெக்டாக ஓடிடிக்கே கொடுத்துருங்கன்ட்டு. அதனால் இந்த படம் வருகிற ஜனவரி மாதமே ஓடிடியில் வர்றதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஜனவரிங்கிறது பொங்கல் சமயத்தில் வருது.
ஆமாம், இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து அது ஓடிடிக்கு வந்துடும்ன்றாங்க.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ டைரக்டர் சங்கர் வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர்னு பேர் எடுத்தவர். முதல்ல பிரம்மாண்டம்னா சங்கர் தான் இந்திய அளவில், தமிழ்நாட்டில் பெரிய ஒரு இதை வெற்றி அடைந்தவர்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அவரே எதிர்பார்க்காத ஒரு பின்னடைவை இந்த படங்களில் அவர் சந்திச்சிட்டாரோ?
ஆமாம். இப்போது அவருக்கு இன்னொரு பெரிய பின்னடைவு என்ன பாருங்க, ஒரு மிகப்பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது, அவரோட படம் தான் கேம் சேஞ்சர் அப்படின்னு ஒரு படம். அது வருகிற சங்கராந்தி அங்கே தெ தெலுங்கில் பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் டேட் குறிச்சிட்டாங்க.
ஆனால் இப்போ வரைக்கும் அந்த படத்தை பற்றி ஒரு சின்ன ஹைப் கூட இல்லை. இந்த படத்துக்கான விளம்பரங்களோ ப்ரொமோஷனோ எதுவுமே வந்து இல்லாமல் அமைதியாக நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கு.
எதுவுமே இல்லாமல் இருக்கு.
ஒரு சங்கர் படம் இந்த மாதிரியான ஒரு சேட் சுச்சுவேஷனில் வந்து சிக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் அவர் அவர் கேரியர்லே.
புஷ்பா டூ வந்து நகரத்துக்கு நகரம் முழங்குனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சொல்கிறேன், அது வந்து பிரம்மாண்டம். மூணு மணி இருபது நிமிடம், மூன்று மணி நேரம் இருபது நிமிடங்கள் உள்ள ஒரு பெரிய படம்.
ம்
ஆனால் அதுக்கு அவ்வளோ முழங்கி அதை ஒரு பெரிய ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி வெற்றி பெற வச்சுட்டாங்க. இப்போ அது மாதிரியான ஒரு இது தேவைப்படுதுல்ல.
ம் ம் பண்ணணுமே, இதுக்கு பண்ணி ஆகணும்ல.
ம்
ஏன்னா இது பெரிய பட்ஜெட் படம். ராம் சரண் ஒரு மிகப்பெரிய நடிகர், அவருக்கும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மார்க்கெட் இருக்குது. ஆனால் இது அமைதியாகவே போயிட்டுருக்காங்க. இன்னும் வந்து பெரிய ப்ரொமோஷன் எதுவும் பண்ணலை.
இல்லை ஜனவரியில் தொடங்குவாங்களோ,
இன்னும் இப்போ இரு இருபது ஜனவரி பத்தாம் தேதி படம் ரிலீஸு.
இல்லை பத்து நாள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பத்து நாள் பத்து நாள் வந்து நம்ம என்ன பண்ணிட முடியும்? இந்த புஷ்பாவுக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே வந்து ப்ரொமோஷன் பண்ணாங்க. படம் வந்து அது அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த படத்தை கூவி விற்றுட்டாங்க அவங்க. இந்த இந்த ஹைப்பெல்லாம் கிரியேட் பண்ணாமல் சாதாரணமாக விட்டுருந்தா படம் வந்து டப்பா.
ப்ரீ புக்கிங்லேயே ஹண்ட்ரட் குரோர் பண்ணிட்டாங்க.
ஆமாம், அதனால் இந்த கேம் சேஞ்சர் வந்து இதில் பெரிய சிக்கலில் மாட்டியிருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த இந்தியன் டூ, இந்தியன் த்ரீ, இந்த கேம் சேஞ்சர், இந்த மூன்று படங்கள் அவருக்கு ஒரு இரண்டு ஆண்டுகளில். ஆனால் இந்த படங்கள் எதுவும் அவருக்கு சொல்லிக்கிற மாதிரி அமையலைங்கிறது தான் இந்த.
ஆனால் கேம் சேஞ்சரை நம்ம இப்பயே சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம், இப்போ சொல்ல முடியல. பட் இப்போ ட்ரெண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவரோட படங்கள், அவரோட மேக்கிங் ஸ்டைல் எதுவுமே எடுபடாத ஒரு சூழல் வந்து நின்று இருக்கு காலம்.
காலம் வந்து அதை மாற்றுது. ம் ம்
ஆமாம், அப்படி வந்துருச்சு. ஸோ இவர் தன்னை அப்டேட் பண்ணிட்டு அதில் வந்து வே இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வச்சுருந்தாருன்னா தான் அது வந்து எடுபடும். இல்லை இந்தியன் டூ டைப்பில் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இப்போ இந்த பாடங்கள் இருக்குல்ல, சங்கருடைய லைஃப் கேரியரில் வந்து பிரம்மாண்ட படங்களை எடுத்து ஏதோ ஒரு லெசன் அவர் கற்றுக்கிட்டது மாதிரி தான் இருக்குது. பிரம்மாண்டங்களை வந்து அவர் கை கொடுக்கல, ஏன்னா காலம் மாறிட்டுன்னு அவர் அதை உணர்ந்து அடுத்த கட்டமாக அவர் ஒரு புதிய ஒரு பாய்ச்சல் அவர் நிகழ்த்துவார்ல.
ஆமாம் ஆமாம், அது பண்ணணும். அவர் அந்த இப்போ இந்த கேம் சேஞ்சர் பார்த்தா தான் தெரியும் அதை சங்கரோட அந்த பாணி அதில் இருக்கா, இல்லை அவர் தன்னை மாற்றிக்கிட்டு இருக்காரா, அப்டேட் பண்ணியிருக்காரா, அப்டேட் ஆகியிருக்காராங்கிறதெல்லாம் அந்த படம் பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி இருந்தால் அந்த படம் எடுபடும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்கள் ஒரு மூடில் இருக்காங்க. இந்த இப்போ சங்கர் படத்தை கிண்டல் அடிக்கிற மூடில் இருக்காங்க ஜனங்க. இப்போ அதுக்கு இன்னும் தீனி போடுற மாதிரி படம் கொடுத்துட்டாருன்னா ரொம்ப கஷ்டம். அதை ஓவர் கம் ஆகி வரணும், அந்த மாதிரி இருக்கணும்.
இன்னும் இன்னொன்று அவரே யோசிப்பார், எதை கண்டு சங்கரை நம்ம வியந்தோமோ அதை கண்டு நம்ம கிண்டல் அடிக்கிறோம்.
ஆமாம், அதுவே வேணான்றான்.
இப்போ கிண்டல் அடிக்கிறோம்னா ரசிகர்கள் சொல்கிறேன், அது பெரிய ஒரு அபத்தமாக மாறுது இல்லை உலகத்தோடைய யதார்த்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமா. இப்போ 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 வயிற்றுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பாறைக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பில்டிங்கு பெயிண்ட் அடிக்கிறதுங்கிறது ஒரு படத்தில் அது ஓகே.
அதான் அவருக்கு சங்கர் படம் ஃபுல்லாக அதான்
எல்லா படத்துலையும் அதே மாதிரின்னா அது எப்படி ஏற்றுப்பாங்க? ஸோ அது இப்போ இருக்கிற காலம் அப்படி இல்லை. இப்போ இருக்கிற கதை, கதையை விட வந்து எடுக்கிற விதம் அப்படி க அதை பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கணும் ஒரு ஒரு காட்சியை.
அதோட திரைக்கதை.
ஆமாம், நீ கதை என்னவாவது இருக்கட்டும், ஆனால் அந்த ரசிக்கிற மாதிரி இருக்கணும் காட்சிகள். அதை தான் முக்கியமாக பார்க்குறாங்க.
அவர் அதெல்லாம் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார்னு நினைக்கிறேன் ஃபியூச்சரில். ஒரு யதார்த்தமாக யோசிப்பார்.
அதான் இப்போ இப்போ இந்த இந்த படம் வந்த பிறகு அவர் வந்து அடுத்த படம், அதாவது வே- வேல்பாரி எடுக்கிறதா சொல்லிட்டு இருக்காரு. அது மூன்று பாகம், மூன்று பாகத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதி தயாராக வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அது மூணு பாகமாக அந்த படத்தை எடுக்க போகிறாங்க வேல்பாரியை. அப்போது அந்த படத்தை வந்து இப்போ இந்த ஜென்ரேஷன் எப்படி விரும்புது, இப்போ இந்த புஷ்பா ஓடுது, அல்லது அதுக்கு முன்ன படங்கள் ஓடி இருக்கு, அடுத்து ராஜமௌலி படம் வரப்போகுது, இந்த படங்கள் எல்லாம் எதை வச்சு ஓடுது, எதில் இதை வந்து எ- எந்த பாயிண்ட்ல வந்து ரசிகர்கள் இதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத வந்து அவர் ஸ்டடி பண்ணுவார் கண்டிப்பாக.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.